ஹாய், ஹலோ, வணக்கம். வாங்க, மகிழ்ச்சி சேனலுக்கு உங்களை அனைவரையும் வரவேற்கிறோம். அதுக்கு முன்னாடி this video sponsored by genreviews dot online. Genreviews dot online எதுக்குன்னா, நமக்கு தேவையான பொருட்களை நம்ம வீட்டுக்கோ மற்றதுக்கோ அந்த தேவையான பொருட்களை வந்து ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணும்போது அதோட ரேட்டிங்ஸ் அண்டு ரிவ்யூஸ் பார்த்துட்டு நல்ல தரமான பொருளை நம்மளால் வாங்க முடியும். அதற்காக தான் இந்த சைட். ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ, வணக்கம். அதிகாலையில் எழுவதினால் ஏற்படும் நன்மைகள் பற்றி பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதிகாலை அதிகாலைன்றது மூணு டு அஞ்சு அந்த டைமை தான் வந்து அதிகாலைன்னு சொல்லுவோம். இன்னொரு அழகான பேர் என்னென்னா பிரம்ம முகூர்த்தம். இந்த டைமில் தான் பிரம்ம முகூர்த்தம், இந்த டைமை தான் பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லுவாங்க. அதிகாலை எழுவது என்பது நம்மில் பலருக்கு முடியாத காரியம். அப்படி அதிகாலை நேரத்தில் எழுவது நமக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும் என்று எல்லோருக்கும் தெரியும். ஆனால் நம்ம என்ன செய்வோம்னா, அந்த அதிகாலை நேரத்தில் தான் நல்லா தூக்கம் வரும். ஓகேவா? இப்போ சரி, ஓகே, நம்ம அன்னைக்கு தூங்க இந்த நைட்டு தூங்கும் போது நாளைக்கு காலையில் சீக்கிரம் எழு எழுந்திரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அலாரம் வச்சுட்டு படுப்போம். அந்த அலாரம் அடிக்கும். காலையில் நம்ம நல்லா தூங்கிட்டுருப்போம், அலாரம் அடிக்கும். அலாரம் ஓகே, இன்றைக்கி ஒரு நாள் தான், சரி ஓகே நல்லா தூங்கிக்கலாம், நாளைக்கு இருந்து திரும்பவும் நம்ம வந்து காலையில் ஃபாஸ்ட்டாக எழுந்திரிச்சிடலாம் நேரமாகவே அப்படின்னு நினச்சிக்கிட்டு அந்த அலாரத்தை ஆஃப் பண்ணிவிட்டு திரும்பவும் தூங்கிடுவோம். திரும்பவும் அடுத்த நாளும் அதே மாதிரி நல்லா தூக்கம் வந்துகிட்ருக்கும், அலாரம் அடிக்கும், ஆஃப் பண்ணிவிட்டு தூங்கிடுவோம். இந்த மாதிரி நமக்கு ரொட்டீனாக போயிட்டுருக்கும். அப்புறம் ஒரு நாள் யோசிப்போம், ச்சே சீக்கிரமாக ஏஞ்சிருந்தால் எல்லா வேலையும் முடிச்சிருப்போம், நிறைய நிறைய பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு நல்ல யோசனை தோணும். அப்போ யோசித்து பிரயோஜனம் இல்லை. இப்போ இருந்தே நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம்னா நல்ல நம்மளால் நல்ல ஒரு ஒர்க்கே செய்ய முடியும். ஓகேவா? அப்படி அதிகாலை எழு எழுறதுனால என்னென்ன நன்மைகள் கிடைக்கிது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். நம்மளுடைய மூளை நரம்பு எல்லாமே நல்ல ஒரு இயக்கத்தில் சீராக செயல்படும். மூளையும் சுறுசுறுப்பாக இயங்கும். இதனால் நமக்கு தன்னம்பிக்கையும் உற்சாகமும் அதிகமாகும். அப்புறம் மன அழுத்தம் குறையும், அதாவது ஸ்ட்ரெஸ்ஸு அது குறையும். இன்றைய நாளில் நமக்கு என்னென்ன வேலைகள் இருக்குது, அதை எப்போது எங்கே எப்படி அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் திட்டமிட்டு செய்ய முடியும். ஓகேவா? அப்புறம் யோகா செய்யலாம், உடற்பயிற்சி செய்யலாம். அது மட்டும் அல்லாமல் காலை நேரத்தில் நன்றாக படிக்க முடியும். காலை வேளையில் நன்றாக பசி எடுக்கும். அப்படி காலை நேரத்தில் எட்டு டு ஒன்பது மணிக்குள் சாப்பிடுவதால் நமக்கு உடல் பருமன், சர்க்கரை நோய் போன்றவை வருவது குறைவாகும்.
காலையில் மாசற்றை மாசற்ற தூய்மையான காற்றை சுவாசிக்கும் போது நமக்கு நுரையீரல் வலுவடையும். அதனால் ஆஸ்துமா, சைனஸ் போன்ற பிரச்சனைகளையும் நம்ம தடுக்க முடியும். இது மட்டுமல்லாமல் அதிகாலை நேரத்தில் எழுந்து மூச்சு பயிற்சி, யோகா போன்றவை செய்யும்போது நமது உடலில் உள்ள அனைத்து உறுப்புகளும் வலுப்பெறும். அப்படி சீக்கிரம் எழு எழுறதுனால சரியான நேரத்தில் சிறுநீர் மற்றும் மலம் கழித்து உடலில் உள்ள நச்சுக்களை சீராக வெளியேற்றுவதால் சிறுநீரகப்பை, கல்லீரல், பெருங்குடல் போன்ற உறுப்புகள் சீராக இயங்கும். இதனால் உடல் நலனுக்கு மட்டுமல்ல, மனநலனுக்கும் அதிகாலை எழுவது மிகவும் சிறந்தது.